எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடகராசி அன்பர்களே, 2025 ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதம் என்பது ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு துவங்குகிறது. அள்ளித்தரும் அற்புத சுக்கிரன் அஷ்டமாதிபதி சனி பகவானோடு இணைந்து ஒரு கோல்டன் டைம் ஸ்டார்ட்ஸ் என்று இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உள்ளம் கனிந்த இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதி மற்றும் 10ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியிலே வக்ரம் நீச்சம். ஆகையினாலே பூர்வ புண்ணிய நிலைகள், பூர்வ புண்ணிய சொத்து, அது மட்டுமல்ல வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் செய்யக்கூடிய வேலையில நேர்மை, நன்னடத்தை, இனிய பேச்சு என்று இருக்க வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு கோட் லைனாக வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றிக்கான வழியாக இருக்கும். எதிலுமே ஒரு படபடப்பையோ ஒரு அவசரத்தையோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன இருக்கும் என்றால், பிரச்சனை என்று தெரியும், ஒரு விஷயம் நரகம் என்ற அந்த நிலையை தந்துவிடும் என்று தெரியும், இருந்தாலும் கூட அதில் சென்று மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை காலகட்டம், அதிலிருந்து இப்போது நீங்கள் வெளிவருகிறீர்கள். வெற்றிக்கான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திலே சந்திரன் அமர்ந்து துவங்கக்கூடிய புத்தாண்டு மிக அற்புதமான புத்தாண்டு. இந்த புத்தாண்டில் முதல் வருடம் ஜனவரி அற்புத நலன்களை உங்களுக்கு அள்ளி தருகிறது. அஷ்டமாதிபதி சனியுடன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பது என்பது பல நிலைகளிலே உங்களுக்கு தொழிலிலே ஒரு வளர்ச்சியை தரும். குழந்தைகளின் விஷயத்திலோ அல்லது திருமணம் தடைபட்டிருந்தாலோ காதல் கைவிட்டு செல்லக்கூடிய நிலையில் இருந்தாலோ இவற்றையெல்லாம் இப்போது உண்மையை பேசி கட்டமைத்து கோபம் காட்டாமல் வெற்றியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் கைப்பணம் குறைந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையிலிருந்து மாறி இப்போது அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள, ஒரு நிலம் நீர் வாங்குவதற்கு, ஒரு வீடு வாங்குவதற்கு, மாடு மனை மண் வாங்குவதற்கு சிறப்பான ஒரு அமைப்பை இது ஏற்படுத்தி தருகிறது. கடகராசி என்பர்களே, சரி, யோகங்கள் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் எப்படிப்பட்ட யோகங்கள் அமைகிறது என்று பார்த்தோமேயானால், நிபுண யோகம் என்ற அந்த அற்புதம் என்பது 6ஆம் இடத்திலே ஏற்படுகிறது. அதன் பின்பு 7ஆம் இடத்திலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில 7ஆம் இடத்திலும் ஏற்படுகிறது. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக அவர்களுடைய அறிவுரை, அவர்களுடைய ஏதேனும் ஒரு சொல் கேட்டு நடக்கும்போது வெற்றி. இல்லை என்றால் உங்கள் வேலையிலே பணி செய்பவர்களோடு ஏதேனும் விட்டு கொடுத்து செல்லும் போது, அதாவது விட்டு கொடுத்து செல்வதென்றால் என்ன, முரண்பட்டு இருப்பதிலே கோபமான ரியாக்ஷனை எல்லாம் காட்டாமல் சற்று அனுசரித்து பொறுத்திருந்து, பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுத்திருந்து செல்வதன் மூலமாக வெற்றியை பெற்றுவிட முடியும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் அஷ்டம சனி காலத்திலே தான் இருக்கிறீர்கள். ஆனால் சனியும் சுக்கிரனும் இணைந்து இந்த அனபயோகத்தை அற்புதமாக அள்ளித்தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், ஏதோ ஒரு மகிழ்ச்சி செய்தி, அப்போது முகம் மலரும், சந்தோஷம் என்பது பூக்கும். இப்படி வெற்றிகளை அள்ளித்தரும். நிபுண யோகம் தொடர்ந்து இருப்பதன் காரணமாக சில நுட்பங்களை கற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அதே போல் சுக்கிரனுடைய வீட்டிலே குரு, அது மட்டுமல்ல இந்த சுக்கிரன் சனியோடு இணைந்திருப்பது, இவையெல்லாம் பார்க்கும்போது சற்று தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும், அதே சமயத்துல ஒரு வஞ்ச மனப்பான்மை, ஒரு கன்னிங், அதாவது நரித்தந்திரத்தோடு ஏதேனும் ஒரு செயலை வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த தந்திரத்திலே அடுத்தவர்கள் தாழாமல் இருக்க வேண்டும், வருத்தப்படாமல் இருக்க வேண்டும். சனி பகவானை பொறுத்தவரை தெய்வ பக்தியோடு நல்ல அனுகிரகங்கள் இருக்கக்கூடிய இந்த அமைப்புல இருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்துல பக்தி மார்க்கத்தோடு உள்ளன்போடு நீங்கள் ஒரு வேலையை செய்தீர்கள் என்றால் மனதிலே பயமே இல்லாமல், அதாவது சிலருக்கு எது எடுத்தாலும் பயம் இருக்கும், அப்படிப்பட்ட பயம் இல்லாமல் வெற்றியை நோக்கி மற்றவர்கள் பாராட்டும்படியான வேலைகளை நீங்கள் செய்யலாம். மாணவர்களாக இருந்தாலும், வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, வேலையில இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியலிலே பதவி, ஆட்சியிலே பதவி, அல்லது அதிகாரிகளாக இருக்கிறீர்கள் என்று எந்த நிலையில் இருந்தாலும் நேர்மையும் நன்னடத்தையும் இருந்தால் பயமற்ற நிலை என்பது இருக்கும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய போற்றக்கூடிய நிலையை இந்த வருடத்தினுடைய துவக்கம் 2025 துவக்கம் தரும். அது மட்டுமல்ல, இந்த பிரம்ம யோகம் அமைகிறது. புதன், சுக்கிரன், குரு இவையெல்லாம் இது ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை கற்று தேர்வதற்கு, குறிப்பாக மாணவர்களாக இருந்தால் வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை இது அள்ளித் தருகிறது. அதோடு மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுடைய வீட்டில் உள்ள பெற்றோர் பெரியோர் பக்தி மார்க்கத்திலே ஊறி திளைத்து ஏதேனும் ஒரு கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீட்டில் உள்ள மூத்தோர் ஒருவேளை தாத்தா பாட்டியுடன் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மூலமாக அனுகூலம் இருக்கும். இல்லை என்றால் தாத்தா பாட்டி வெளியூரில் இருந்தாலும் கூட அவர்களை பார்ப்பதற்கு உறவு பலப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். செவ்வாய் ராசியிலேயே நீச்சம் வக்ரம் என்ற காரணத்தினால் உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள் உங்களிடமிருந்து ஏதேனும் ஒரு உதவியை எதிர்பார்க்கலாம். அதை நீங்கள் மறுக்கலாம். அதன் மூலமாக ஏதேனும் ஒரு வருத்தம் ஏற்படலாம். இந்த வருத்தம், அதாவது அவர்களுக்கு ஒரு ஏமாற்றம் அல்லது உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் என்றால் ஒரு மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் இது போன்ற குடும்ப அரசியலிலே சிக்காமல் இருப்பது சிறப்பு. உடல்நலத்தை பொறுத்தவரை இந்த ஜனவரி 2025 பொதுவாக சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்திலே சனி பகவான் நிலையை பொறுத்து சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொதுவாகவே தலைவலி என்பது காணப்படுகிறது. காரணம், இந்த ராகு இருக்கக்கூடிய அந்த நிலை, இந்த ராகு இருக்கக்கூடிய 9ஆம் நிலை பாக்கிய நிலையில இருக்கிறார். எளிதாக ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெற்றுவிட முடியாது என்ற ஒரு டாஸ்க் வைப்பார். இதனால் அலைச்சல் காரணமாக தலைவலி, சற்று மனச்சோர்வு இருக்கும். யோகா, தியானம், ஆன்மீக வழியில இருக்கும்போது அதிலே வெற்றி பெற்றுவிடலாம். மாணவர்களாக இருக்கும்போது ஜனவரி 21 வரை கல்வி சற்று கூடுதல் சிறப்பாக நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதன் பின்பு கல்வியிலே சற்று பின்தங்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். ஆனால் எந்த விதமான நிலையிலுமே விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். காதல் மூலமாக வெற்றியா என்றால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் ராசியிலே நீச்சம் வக்கரம் பெற்றிருக்கும் போது காதல் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படியோ ஒரு காதல், அது அதாவது காதலுக்கு கண் இல்லை என்பார்கள், அது போன்ற ஏதோ ஒரு வகையில ஒரு காதல் அமையும். ஆனாலும் கூட ஏதோ ஒரு சண்டை, ஒரு சச்சரவு, ஒரு வீண் வம்பு ஏதோ ஒன்று நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் 21 ஜனவரி 2025 பின்பாக சண்டை சச்சரவுகளை பெரிதாக்காமல் திருமணத்தை நோக்கி காதல் என்றால் அதை விட்டு கொடுத்து சென்று திருமணத்திலே முடிக்கக்கூடிய அமைப்பை பாருங்கள். இல்லை என்றால் சிக்கல். மேலும் ஒருவரை காதலிக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த மாதத்திலே அவர்களிடம் சொல்வது உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் அந்த உறவு விட்டு போவதற்கு, அதாவது அந்த உறவு ஏற்படாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 7ஆம் அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்துல சூரியன், அந்த சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ஆனால் செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறது. ஆகையினாலே திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இனிமையாக இருக்கும். ஏனென்றால் அந்த யோகாதிபதிகள் ஒன்றோடு ஒன்று, அதாவது சனிக்கு சுக்கிரன் யோகாதிபதி, சுக்கிரனுக்கு சனி யோகாதிபதி, அப்படி சொல்கின்றேன். அதனால் எப்படியோ இணக்கம் என்பது ஏற்படும். ஆனாலும் கூட அதில் ஏதோ ஒரு சிறு சிறு சண்டைகள், உடல்நல சிறு சிறு பிரச்சனைகள், ஒரு சிறு சிறு செலவுகள் என்பது இருக்கும். அந்த சின்ன பிரச்சனைகளை ஊதி பெரிதாக கூடாது. இதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்திற்கு காரணமாக அமையும். அதிர்ஷ்டம் இருக்கும். 9ஆம் இடத்துல ராகு அதிர்ஷ்டத்தை தருவார். இருந்தாலும் சில தங்கு தடை தாமதம் அலைச்சலுக்கு பின்னே கிடைக்கும். ஆகையினால் கிடைக்கவில்லை என்று விட்டுவிடக்கூடாது. தொடர் முயற்சி செய்யும் போது அதுல சாத்வீகமான விஷயமும் உண்மையும் உங்களுக்கு உரிய விஷயமும் இருந்தால், உங்களுக்கு அதுல உரிமை இருந்தால் நிச்சயம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரை 10ஆம் அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே 21 ஜனவரி வரை நீச்சம் வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே தொழிலில வெற்றி இருக்கும். ஆனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெரிய விதமான ஒரு ஏதேனும் ஒரு முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட பிற்காலத்திலே லாபம் ஏற்படும்.
வேலை 14 ஜனவரிக்கு பின்பு புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கடகராசி என்பவர்களுக்கு வேலையிலே இருக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையிலே உங்களுக்கு அதிக
என்பது போன்று இருக்கும். நீங்கள் எப்படியாவது அதை கட்டி இழுத்து வேலையிலே ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். இருந்தாலும் கூட மேலதிகாரிகளோ அல்லது முதலாளிகளோ உங்கள் மீது அந்த அளவிற்கு ஈடுபாடு காட்டாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய வேலையில கண்ணியத்தோடும் கண்ணும் கருத்துமாக இருக்கும்போது வருங்காலங்களிலே சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம், ஏதோ ஒரு வியாபாரம் தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் இதுவரை ஏதோ ஒன்றை நினைத்து செயல்பட நினைத்து செயல்பட முடியாமல் இருந்த விஷயம் அது இப்போது இந்த மாதத்திலே முடியும். அது மட்டுமல்லாமல் விட்டு சென்ற பழைய வாடிக்கையாளர்கள், பழைய வியாபாரிகள், அது மட்டுமல்லாமல் புதிய வாடிக்கையாளர்கள் கூட அமைவதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலையை தருகிறது. வழிபாடு என்றால் சூரியனுக்கான வழிபாடு, சூரியனுக்கான அர்க்கியம், அதிகாலையிலே சூரியனுக்கு எழுவதற்கு முன்பாக எழுவது, செவ்வாய் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளே முருகனுக்கான வழிபாடு, இவையெல்லாம் வெற்றிக்கான வழிகளை தரும். சந்திராஷ்டம தினங்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த மாதம் ஜனவரி 2025 கடகராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்றால் ஜனவரி 3, 4, 5 மற்றும் 31. சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் 3, 4, 5, 12, 13, 21, 22, 23 மற்றும் 31 ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது
புத்தாண்டிலே சற்று கூடுதல் அனுகூலத்தை தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.